அன்பார்ந்த திருவள்ளூர் ஒருங்கிணைந்த மாவட்டத்திற்கு பதவியேற்று இரண்டு ஆண்டு கழித்து மூன்று ஆண்டு வருகை தந்திருக்கின்ற நாளைய தமிழகம் அண்ணன் anbumani ramadoss அவர்களே, இந்நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கின்ற கட்சியுடைய பொதுச் செயலாளர் அவர்களே, பொருளாளர் சகோதரி அவர்களே, நமக்கெல்லாம் சமூக நீதியை பெற்றுத் தருவதற்கு ஒரு துணையாக இருந்த சகோதரர் வழக்கறிஞர் பாலு அவர்களே, மாவட்ட செயலர் அவர்களே, இந்த மாவட்டத்துடைய பொறுப்பாளராக இருந்து செயலாற்றிக் கொண்டிருக்கிற கங்காதரன் அவர்களே, சகோதரர் பாலா அவர்களே, அனைத்து நிர்வாகிகளும் நன்றி கூறி, பாட்டாளி சொந்தங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி சொல்ல வேண்டிய கருத்தை சுருக்கமாக சொல்லுகின்றேன். ஏனென்று சொன்னால் பாட்டாளி மக்கள் கட்சி இப்பொழுது நாற்பது ஆண்டுக்கு பிறகு இந்த ஆண்டுதான் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு மிகப்பெரிய வளர்ச்சி. ஏனென்று சொன்னால் எந்த தொலைக்காட்சியும் திறந்தால் பாட்டாளி மக்கள் கட்சியை தவிர்த்து வேறு ஏதும் இல்லை என்று சொன்னால் அந்த அளவுக்கு இந்த கட்சி வளர்ச்சி பெற்றிருக்கிறது. அதற்கு ஒரே எடுத்துக்காட்டு மகாபலிபுரத்திலே இதுவரை தமிழகத்திலே எத்தனையோ அரசியல் கட்சிகள் இருந்தாலும் கூட பாட்டாளி மக்கள் கட்சி நடத்திய அந்த இதுவரை வேறு எங்கும் நடத்தவில்லை என்ற ஒரு நல்ல பெயரை வாங்கி தந்த அருமை சகோதரர் நம்முடைய கட்சி தலைவர் anbumani ramadoss அவர்களுக்கு நன்றி சொல்லி, அதே போன்று பாட்டாளி மக்கள் கட்சி மாம்பழம் அது ஆயிடுச்சு இது ஆயிடுச்சு என்று சொல்லுகிறவருக்கு நான் இந்த மேடையிலே சொல்லுகின்றேன். மாம்பழத்தை பொறுத்தவரை செதை எப்பொழுதும் ஒரு மனிதனுக்கு தேவைப்படும். ஆனால் பிறகு அந்த விதை ஒவ்வொரு வன்னியர் வீட்டுகளிலும் பேக்காடுகளிலும் தோட்டத்திலும் செடியாக மரமாக அது மீண்டும் தமிழகத்திற்கு மிகப்பெரிய வளர்ச்சியை தரும். ஏனென்று சொன்னால் நம்முடைய மருத்துவர் ஐயா நமக்கு நாற்பத்தி ஐந்து ஆண்டு இந்த கட்சியை வளர்த்தார். இன்னும் பத்து ஆண்டுக்கு பிறகு இந்த கட்சியை வழிநடத்துகின்ற ஒரே தலைவர் ஒரே தலைவர் நம்முடைய anbumani ramadoss என்பது எந்தவித சந்தேகமும் தேவையில்லை. மற்றவர்கள் இயேசுக்கும் பேச்சுக்கும் யாராவது வேலை வெட்டி இல்லாமல் பேசினால் அவர்களுக்கு நீங்கள் பதில் கொடுக்க வேண்டாம். நீங்க செய்ய வேண்டிய பணி எதை பற்றியும் கவலைப்படார்கள். நம்மை காப்பாற்றுவதற்கு, இந்த இனத்தை காப்பாற்றுவதற்கு, இளைஞர்களை காப்பாற்றுவதற்கு, இந்த கட்சியை காப்பாற்றுவதற்கு நாம ஏதோ தடமாறவில்லை, தடத்தோடு இருக்கின்றோம். நம்முடைய anbumani ramadoss எல்லாத்தையும் செய்வார், நமக்காக பாதுகாப்பாக இருப்பார். யாரும் எதற்கும் கவலைப்பட வேண்டாம், அஞ்ச வேண்டாம், தைரியமாக இருங்கள். கண்டிப்பாக இருபத்தி ஆறில் நம்முடைய anbumani ramadoss யாரை கையை காட்டுகிறாரோ அவர்தான் தமிழகத்திலே முதலமைச்சர் முதலமைச்சர் என்பதை சொல்லி நாம் இதை உருவாக்க வேண்டும். அவருக்கு உறுதுணையாக இருக்க வேண்டும் இருக்க வேண்டும் என்று கவலைப்படாமல் இருங்கள் இருங்கள் என்று சொல்லி அனைவருக்கும் நன்றி கூறி முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.